அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மாலை வணக்கம் ஐயா.
மாலை வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம். எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை மூட்ல இருக்கிறாங்க போல இருக்கு.
மாலை வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். ஏதாவது ஒரு இறை வணக்கமா தாயாகி தந்தையுமாய் பாடுங்க. புருஷோத்தமன் ஐயா பாடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் மலரடியன் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம் காயாது கனியாயி கலந்தினிக்கும் தெய்வம் காயாது கனியாகி கலந்தினிக்கும் தெய்வம் கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம் தேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் தேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் திருச்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம் திருச்சபையில் ஆடுகின்ற தெய்வமதே தெய்வம் அருஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம் இருட்பாடு நீக்கி ஒளியீன்ற ஈந்தருளும் தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வம், எங்களை ஆண்டு கொண்ட தெய்வம், ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நம. நன்றிங்க ஐயா.
அண்ணமல் நீங்க ஒரு பாட்டு பாடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுக்குள்ள நான் வந்துருவேன்.
யாருங்க ஐயா? நானா?
என்னம்மா?
யார் பாட சொன்னீங்க? என்னையா ஐயா பாட சொன்னீங்க?
நீங்க தான் நீங்க தான் நீங்க தான் ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க.
சரிங்க ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. நெஞ்சோடு நேர்தல். அடங்கு நாள் இல்லாத அமர்ந்தானை காணற்கே தொடங்கு நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கு நாள் நல்லதன்றோ. வல்லவர் எல்லாமும் வல்லானை காணற்கே நல்ல நாள் எண்ணிய நாள் நெஞ்சே, நல்ல நாள் எண்ணிய நாள். காலங்கடந்த கடவுளை காணற்கே காலங்கருதுவதேன் நெஞ்சே, காலங்கருதுவதேன்.
ஆலம் அமுதாக்கும் அண்ணலை காணற்கு காலம் கருதுவதேன் நெஞ்சே, காலம் கருதுவதேன். தடையாதும் இல்லா தலைவனை காணற்கே, தடையாதும் இல்லா தலைவனை காணற்கே, தடையாதும் இல்லை கண்டாய் நெஞ்சே, தடையாதும் இல்லை கண்டாய். கையுள்ள மூதத்தை வாயுள்ள மூதாக்க, கையுள்ள மூதத்தை வாயுள்ள மூதாக்க, பையுள் உனக்கென்னையோ நெஞ்சே, பையுள் உனக்கென்னையோ. என் உயிர் நாதனை யான் கண்டனைதற்கே, என் உயிர் நாதனை யான் கண்டனைதற்கே, உண்ணுவதென்னை கண்டாய் நெஞ்சே, உண்ணுவதென்னை கண்டாய். நான் பெற்ற செல்வத்தை நான் பற்றி கொள்ளற்கே ஏன் பற்றுவாய் என்பதார் நெஞ்சே, ஏன் பற்றுவாய் என்பதார். தத்துவாதீத தலைவனை காணற்கு தத்துவம் உண்ணுவதே நெஞ்சே, தத்துவ உண்ணுவதே. ஒக்க அமுதத்தை உண்டோமினி சற்றும், ஒக்க அமுதத்தை உண்டோமினி சற்றும், விக்கல் வராது கண்டாய் நெஞ்சே, விக்கல் வராது கண்டாய். அடங்கு நாள் இல்லாத அமர்ந்தானை காணற்கே தொடங்கு நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கு நாள் நல்லதன்றோ. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாசவல்லற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா.
ராமச்சந்திரன் பாடுவீங்களா?
ஐயா வணக்கங்க. சரிங்க ஐயா, பாருங்க.
வணக்கம். ஒரே ஒரு பாட்டு பாடு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. பேரன்பு தமிழ். கற்றதென்றும் சாகாத கல்வி என்று கண்டு கொண்டு உன் அற்புத சிற்றம்பலத்தில் அன்பு வைத்தேன் ஐயாவே. இடனைகள் நீக்கி நமக்கு இன்பளிக்கும் என்று மன்றில் ஆடும் திருவடிக்கே ஆசை வைத்தேன் ஐயாவே. நானந்தமைதா நலம் பெறவே எண்ணி மன்றில் ஆனந்த நாடகத்துக்கு அன்பு வைத்தேன் ஐயாவே. வாடலரு சாகா வரம் கொடுக்கும் என்று மன்றில் ஆடலடி பொன் மலர்க்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. பொற்புறவே பொன்றா பொருள் அளிக்கும் என்று மன்றில் அற்புத பொற்சேவடிக்கே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஈனமறுத்தென்றும் இரவாமை நல்கும் என்றே ஞானமணி மன்றிடத்தே அன்பு வைத்தேன் ஐயாவே. ஓர் துணை நின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன், ஓர் துணை நின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன். உன்னை அன்றி யார் துணையும் வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே. பூஜை செய்து பெற்ற உந்தன் பொன்னடி மேல் அன்றி அயல் ஆசை ஒன்றும் இல்லை எனக்கு அன்புடைய ஐயாவே. இச்சை நின் மேலன்றி எனக்கு எல்லளவும் வேறு ஒன்றில் இச்சையிலை நானை என் அருமை ஐயாவே. எப்படி நின் உள்ளம் இருக்கின்றதென்னளவில், எப்படி நின் உள்ளம் இருக்கின்றதென்னளவில் அப்படி நீ செய்க என அன்புடைய ஐயாவே. எவ்வண்ணம் நின் கருத்து இங்கு என்னளவில் எண்ணியதோ அவ்வண்ணம் செய்க எனக்கு அன்புடைய ஐயாவே. பேசுரு நின் தன்னருளாம் தெல்லமுதம் கொள்ள உள்ளே ஆசை பொங்குகின்றது எனக்கு அன்புடைய ஐயாவே. மாசரு நின் பொன்னருளாம் மாமணி பெற்றாட உள்ளே ஆசை பொங்குகின்றது எனக்கு அன்புடைய ஐயாவே. நாசமிலா நின்னருளாம் ஞான மருந்து உண்ண உள்ளே ஞான மருந்துண்ண உள்ளே ஆசை பொங்குகின்றது எனக்கு அன்புடைய ஐயாவே. ஆசை பொங்குகின்றதெனக்கு அன்புடைய ஐயாவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக, ராமலிங்காய நமக. நன்றிங்க.
ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். கேக்குதா?
இனிய மாலை வணக்கம். கேக்குதுங்க ஐயா.
வணக்கம் வணக்கம். இது வரைக்கும் நம்ம அந்த வரலாறு படிச்சிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்ன பண்ணினோம், என்ன இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஒரு ரீகலெக்ட் பண்ணலாமா? சொல்ல முடியுமா? என்ன டேட்டா, புள்ளி விவரம் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பெரியவங்க கூட சொல்லலாம். நோட் பண்ணி வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கோம் ஐயா.
ம், அப்ப சொல்லுங்க, என்னென்ன நோட் பண்ணியிருக்கீங்க
ஐயா ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லணுமா?
சொல்லுங்க. ரெண்டு கிளாஸ் என்ன ஆயிருக்கு?
வள்ளல் பெருமான் பிறந்த வருடம்.
எல்லாருமே வந்து கலந்து சொல்லலாம், ஒருத்தரே தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. முதல்ல எல்லாரும் ஆஹ் இந்த நிகழ்ச்சி மட்டும் வீடியோல வரணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். தனுமதி, அகிலேஷ் மட்டும்தான் வீடியோல வந்திருக்காங்க. பிரியா வந்திருக்காங்க, சிவராஜ் வந்திருக்காரு. எல்லாருமே இந்த நிகழ்ச்சிக்கு மட்டும் வீடியோல வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சரிங்களா? என்னப்பா கத்துக்கிட்டோம்? தனுமதி, அகிலேஷ், பிரியா, பெரியவங்களும் சொல்லலாம். இது வரைக்கும் என்னென்ன நோட் பண்ணியிருக்கிறோம்?
ஐயா அவர் எங்க பிறந்தாங்க, எங்க போனாங்க,
எல்லாம்
தான் எல்லாமே தான் ஐயா. தர்மசாலை ஐயா, தர்மசாலை எப்போ ஓபன் பண்ணாங்க, சுத்தி வளாகம்
வரிசையா வரணுமா? அவர் பிறந்ததுல இருந்து எல்லாத்தையும் வரணும். அப்ப எதெல்லாம் நோட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும் அப்பதான். சரிங்களா? யார் மொத்தம் நோட் பண்ணதோ அவங்க சொல்லுங்க. ஏன்னா ரீகலெக்ட் பண்ணாம நம்ம பாட்டுக்கு அடுத்தடுத்து போயிட்டே இருந்தா எப்படி? இல்ல கேள்வி கேட்கட்டுமா?
சரி இருங்க. இப்போ வந்து நிரஞ்சனா அவங்கள கேள்வி கேட்பாங்க. நிரஞ்சனா கேள்வி கேட்பாங்க, பதில் யார் வேணாலும் சொல்லலாம். இங்க வா. சத்தமா கேள்வி பார்க்க, போல்டா கேள்வி. இதுதான்
வள்ளலார் ஐயாவோட அப்பா அம்மா பேர் என்னது?
ராமையா, சின்னம்மையா.
வள்ளலார் ஐயா வந்து அவங்க ஆஹ் பெற்றோர்களோட சிதம்பரத்துக்கு போனது வந்து எப்போ?
ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது.
இல்ல இல்லங்கம்மா.
ஐந்து மாத குழந்தை.
ஆமா.
ஐந்து மாத குழந்தையா இருக்கும்போது.
வள்ளலார் ஐயா வந்து பிறந்த தமிழ் தேதி?
சுபானு வருஷம் புரட்டாசி இருபத்தொன்னு.
புரட்டாசி இருபத்தி ஒண்ணு.
சொல்லணும் சரியா தவறா?
சுபானு புரட்டாசி இருபத்தொன்னு மேம் ஆயிடுச்சு.
ச- சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை. சித்திரை நட்சத்திரம் அது.
ஆஹ் வள்ளலார் ஐயா வந்து சென்னையில எந்த இடத்துல தங்கியிருந்தாங்க அவங்க?
சென்னை ஏழு கிணறு.
வள்ளலார் ஐயாவோட அண்ணன் வந்து யார்கிட்ட வந்து ஆஹ் பாடம் கத்துக்கிட்டாங்க?
சபாபதி.
இவ்வளவு யோசிச்சு யோசிச்சு கேள்வி கேட்கிற, கடகடன்னு கேட்காம.
வள்ளலார் ஐயா வந்து ஆஹ் படி ஆஹ் படிச்சு படிச்சாரா?
இறை படிப்பு தான் படிச்சிருக்காரு, படிக்கல.
வள்ளலார் வேறு எங்கு சென்றார்?
கருங்குழி.
இல்ல இல்ல வந்தாச்சு.
இதுக்கு வந்து கந்தசாமி கோயிலுக்கு சென்றார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்க இருக்கு? பண்ணலாமா? சரி சரி, அப்படியா? சரி, ஓகே. கேள்வி ஸ்லோவா வருது, பதில் அதை விட ஸ்லோவா வருது.
ஐயா கேள்வி கேட்க.
ஐயா நான் சொல்லிடுறேங்க ஐயா.
கேள்வி கேட்க தெரியல,
எக்ஸ்ட்ரா கேள்வி எல்லாம்
இருக்கட்டுமே, எல்லாத்தையும் கேட்க வேண்டியதுதானே.
இதெல்லாம் நீங்க கிளாஸ் எடுக்கும்போது சொன்னீங்களா?
ஏன் கிளாஸ் எடுக்கல? இன்னும் எடுக்கல?
ஐயா நான் சொல்றேங்க ஐயா.
அண்ணன் என்ன செய்தார்?
சொல்லுங்க அண்ணா என்ன பண்ணாரு? அவர்
வள்ளலார் பிறந்த ஊர் மருதூர். அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு சுபானு வருஷம் புரட்டாசி திங்கள் இருபத்தொன்னாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை நட்சத்திரம், மாலை ஐந்தரை மணி. பெற்றோர் ராமையா சின்னையம்மை. பெற்றோரிட்ட பெயர் ராமலிங்கம். உடன் பிறந்தவர் சபாபதி, சுந்தரம்மாள், பரசுராம, உண்ணாமலை. பெற்றோர் முதல் முதல் சிதம்பரத்துக்கு ஐந்து மாத குழந்தையாக இருந்தபோது அப்போது கண்டது சிதம்பர ரகசியம். வள்ளலார் தந்தை மறைந்தது ஆறு மாத குழந்தையாக இருந்தபோது. தந்தையார் இறந்ததும் அவர்கள் சென்ற ஊர் சின்னக்காவனம், அவங்க அம்மா ஊர் அம்மிச்சி ஊர். வள்ளலார் சென்னையில் தங்கியதும் சென்னை வள்ளலார் நகர்னு இப்ப சொல்றாங்க, அப்ப ஏழு கிணறு. மூத்த அண்ணன் சபாபதியின் ஆசிரியர் காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி. அண்ணன் சபாபதியின் வருமானம் வந்து புராண சொற்பொழிவு நிகழ்த்தி இது பண்ணாரு. வள்ளலார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க அண்ணா தான் படிக்க வச்சாரு. பின்பு தமது ஆசிரியர் சபாபதி கிட்ட அனுப்பி வைத்தார். வள்ளலார் அவரிடம் படித்தாருன்னா இல்லை. அப்புறம் அவர் திருவொற்றியூர் தவிர வேற எங்க போனா சென்னை கந்தக்கோட்டை, அது கந்தசாமி கோயில் அப்ப இருந்தது. இவர் தான் கந்தக்கோட்டைன்னு. அண்ணன் செய்தது மனைவியிடம் உணவு தர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அண்ணன் அண்ணன் என்ன செய்தார்? இல்லை, ஆனா கணவருக்கு தெரியாம உணவளித்தார். வள்ளலார் மனம் மாறினாரா? தந்தையார் நினைவு நாள் என்று அழுது கொண்டே உணவளித்த அன்னை அதை பார்த்துட்டு இவர் அவங்க வந்து நீ சொந்த வீட்லயே திருட மாதிரி வந்து ஏன் சாப்பிடணும் அப்படிங்கிறாரு. சரி, நான் ஒரு ரூம் ஒதுக்கி கொடுத்தா நான் அங்கேயே தங்கி படிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தனி அறையில் என்ன செய்தார்? கண்ணாடி, தம் மலர், கற்பூரம், முருகன் சாமி கும்பிட்டுருக்காரு. காட்சி கிடைத்ததா? கிடைத்தது. கல்வி கிடைத்ததா? எல்லா கல்வியும் உள்ள உள்முகத்தில் கிடைத்தது. அண்ணன் சொற்படி நடந்தாரா?
உடன் சென்று கையேடு வாசித்தார். முதற் சொற்பொழிவு சென்னை சோமு. தரம் மிகவும் அருமையாக அருமையாக அண்ணன் நினைத்தார். படிக்காத தம்பிக்கு இப்படி எப்படி இவ்வளவு ஆற்றல் வந்து இப்படி ஒரு அப்படின்னு எப்போது நம்பினார்னா அவரு
ஐயா, நன்றி. நான் இப்ப கேள்வி கேட்கிறேன் ஐயா, கேள்வி பதிலாவா இருக்கட்டும். ஐயா மேட்டுக்குப்பம் எப்ப வந்தாரு?
ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு மே இருபத்தி மூணாம் தேதி வைகாசி பதினொன்னு.
அம்மா கேள்வியை சரியா காதுல வாங்குங்க. பதில் வந்து கட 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 கடன்னு சொல்றதுல இல்ல.
ஐயா
கேள்வி முதல்ல நான் என்ன கேள்வி கேட்டேன்?
ஐயா சாரி, நீங்க சொல்லுங்க.
என்ன கேள்வி கேட்டேன்?
ஐயா மேட்டுக்குப்பம் எப்ப?
மேட்டுக்குப்பத்துக்கு எப்போ வந்தார்?
மேட்டுக்குப்பம் எப்ப வந்தாரு தானே கேட்டேன்.
ஆமா,
நீங்க என்ன பதில் கொடுக்கிறீங்க?
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுன்னு சொன்னாருங்க.
ஓகே, அதனால கேள்வியை முதல்ல உள்வாங்குங்க, அப்புறமா பதிலை யோசிச்சு சொல்லுங்க. என்ன தனுமதி?
ஆயிரத்தி எழுபது மேட்டுக்குப்பம்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது. ராமச்சந்திரன் சூப்பர். அவர் ஆபீஸ் வேலையில இருக்கிறாரு, ஆனா கூட பதில் சொல்றாரு பாருங்க.
இல்லைங்க, இல்லை ஆஃபீஸில் இன்னைக்கு ஆஃபீஸ் வீடியோ ஒர்க் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் ஃபோன் ப்ராப்ளமாக இருக்கு.
ஆ அப்படியா? சரி,
ஆமாம், அப்படியே அப்ளிகேஷன் டவுன் ஆகிடுச்சு.
ஓகே ஓகே சரி. வள்ளலார் கருங்குழிக்கு எப்போ வந்தார்?
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டா?
ஐம்பத்தி எட்டா? அது பதில்.
ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு அதான் பதில். ஐம்பத்தி எட்டா அப்படின்னா அது பதிலா? அது
ஐம்பத்தி எட்டு இல்ல, நான் வந்து டக்குன்னு சொல்லிடக்கூடாதுதான்.
ம் அப்படிலாம் அது மாதிரிலாம் இல்லை, பதில் சொல்லணும். சரியா? ஏமா நீங்க என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? நீங்களாம் பதில் சொல்ல மாட்டீங்களா? இங்க வந்து நிரஞ்சனா என் பக்கத்துல உட்காந்துட்டு என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்த பதில் கேள்வி வந்து தனுமதிக்கு. ஓகேவா தனுமதி? ஐயாவுடைய மனைவி பேர் என்ன? ஆ என்ன ஆச்சு? இதோ வரியா? சத்தமா ஒண்ணுமே கேட்கல. இது என்னது இது? சரிங்க, நான் இதை லைவ்ல இருந்து.